இன்னொன்னு விட்டில காலையில் நடந்ததா எங்க அவரு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இதுக்கு தான் போறாரு. ஆமா, இந்த மா.க. ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பாப்போம் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற. ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொன்றுப்பாங்கிறாரு. இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் மூர்த்தி. இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு. காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பேனா இப்ப சாதாரண குடிகள் எப்படி வாழ்றது? இதுல எங்க சட்டம் இருக்கு, எங்க ஒழுங்கு இருக்கு? இது பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொல்லுவாங்கன்னா என்ன இருக்கு? அடிச்சு கொன்னதானே அஜித்த, அடிச்சு கொன்னதானே. அப்புறம்
இல்ல, காவல்துறைக்கு அதிகாரம் இல்லைன்றீங்களா? இல்ல காவல்துறை குறைவாக இருக்கிறதுனால அதை செயல்படுத்த முடியலையா? அதுக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படலையா?
காவல்துறை காவல்துறையா இல்ல, நீங்க தலைவர் கையில இருக்கணும்.
என்ன காரணம்?
நீங்க திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில, நீங்க கொள்ளக்காரன் கையில நாட்டை கொடுத்துட்டு திருடுறானே திருடுறானேன்னா எப்படி? எப்படி காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டுல வச்சு இயங்குதான் பாருங்க.